அனைவருக்கும் வணக்கம். இது கிளவுட் நியூஸ் தமிழ். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பார்க்கக்கூடிய விஷயம், ஓபிஎஸ் அவர்கள் தவெகவில வந்து இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஹாட்டான டாபிக். அதை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
சில நாட்களுக்கு முன்பு ஓபிஎஸ் வந்து நிர்வாகிகளுடன் வந்து கலந்து ஆலோசனை செய்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து அமித்ஷா வந்து பார்த்தாரு டெல்லி போய், அதிமுக உடைய எப்படியாவது நாம் வந்து நட்புறவை ஏற்படுத்தி மீண்டும் அதிமுகவை பலப்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு பல போராட்டங்களை வந்து அவர் முன்னெடுத்து எல்லாம் செஞ்சு பார்த்தாரு. பலனளிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை தான் வந்து தனிச்சையாக மாவட்ட நிர்வாகிகளை வந்து சந்திச்சு ஆலோசனை பெற்றிருக்காரு. அதாவது 80 மாவட்ட நிர்வாகிகளோட வந்து கலந்து ஆலோசனை பண்ணியிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 72 பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து முதல்ல சொல்லியிருந்தார், திமுகவுக்கு போலாமா அல்லது டிவிகே தமிழக வெற்றி கழகத்துக்கு போலாமா அப்படிங்கிற மாதிரியான இரண்டு ஆப்ஷன்களை வந்து அவர் வச்சு அந்த நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடத்துறாரு. இதுல வந்து பெரும்பாலானோர் தமிழக வெற்றி கழகத்துக்கு செல்வோம் அப்படின்ட்டு 72 பேர் வந்து அதுக்கு ஆதரவா வந்து அதை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கறது நம்ம பார்க்கப்படுது தகவல்.
ஓபிஎஸ் அவர்கள் தவெகவில இணைஞ்சிட்டாரு அப்படின்னா இந்த கட்சிக்கு இன்னும் பலம் சேரும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதிமுகவில இருந்து ஒவ்வொரு பெருந்தலைகளும் தவெகவில வந்து இணைகிறது தவெகவுக்கு பலம். அதே நேரத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி அதிமுக அப்டேட்டட் வெர்ஷனா மாறிடுமோ அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
மாநில நிர்வாகிகளுடனும் வந்து ஓபிஎஸ் வந்து கலந்து பேசியிருக்காரு. அதாவது 60 மாநில நிர்வாகிகளுடன் வந்து கலந்து பேசினதுல 50 நிர்வாகிகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. ஒரு 10 நபர்கள் தான் வந்து டிஎம்கேக்கு ஆதரவு சொல்லியிருந்தாங்க. இதுல என்ன அப்படின்னா, அண்ணாமலை எவ்வளவு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரஸ் மீட்ல வந்து தேமுதிமுக நம்ம டிடிவி எல்லாம் வந்து வலுவான ஒரு கூட்டணியா வந்து பாஜக அமையும் அப்படிங்கிற மாதிரியான இதை சொல்லியிருக்காரு. அதுலயே அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுடைய நிலைப்பாடுகளை வந்து இன்னும் சொல்லாம இருக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய பட்சத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய பலத்தோடு வந்து களத்தை சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரியான பிரஸ் மீட் வந்து சொல்லிக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். இப்படி இருக்கும் பட்சத்துல ஓபிஎஸும் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற வரப்போறார், வந்திருக்காருன்னு முழுமையா இல்லை, வர்றதுக்கான அதாவது 100% உறுதியாய் செய்யப்பட்ட ஒரு தகவலாகத்தான் இருக்கிறது. ஏன்னா ஒரு அதுல 72 நிர்வாகிகளும் மாநிலத்துல வந்து ஒரு 50 நிர்வாகிகளும் அப்படிங்கிற போது பாத்தீங்கன்னா ஒரு 100% வந்து ஓபிஎஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளது.
தூத்துக்குடி மத்திய மாவட்டத்துல இருந்து அஜிதா ஆக்னல் அப்படிங்கிறவங்க வந்து தவெகவுல வந்து ஒரு பொறுப்பை வகிச்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் நம்ம 2 தினங்களாக பார்த்துட்டு தான் இருக்கோம். என்ன அப்படின்னா, அவங்க வந்து தவெகவுல செயல்பட்டுட்டு இருந்தாங்க நல்லாவே, அவங்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி வந்து கொடுக்கப்படல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து அவங்களோட விஷயம் வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு தாவேக்காக்குள்ள ஒரு புகைச்சலாதான் ஆரம்பத்துல இருந்தே இருந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து ரீசெண்டா அவங்க தூக்க மாத்திரைய உட்கொண்டு சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. எதுக்குமே வந்து ஒரு சூசைட் அட்டம், அதாவது தற்கொலை முயற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு தீர்வாகாது அப்படிங்கிறது வந்து அனைவருமே சொல்லக்கூடிய விஷயம். யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு முயற்சிகளை வந்து எடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எண்ணங்களை வந்து அவங்களுக்கு தோணக்கூடாது. அவங்க வந்து திமுக ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய கருத்துக்கள் வந்ததுனால அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட்டாங்க. அவங்க வந்து ஒரு தாவேக்காவுடைய மிக ஆர்வமிக்க ஒரு நபராக தான் வந்து பார்க்கப்படுது அப்படிங்கிறனால அவங்களோட தரப்புல இருந்து சொல்லக்கூடிய கருத்துக்களா வந்து அப்படி இருக்குது.
இல்லை, இதுக்கு வந்து தாவேக்கனுடைய நிர்வாகி வந்து நிர்மல்குமார் அவர் வந்து வந்து சிறப்பாக ஒரு பிரஸ் மீட்டை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, விஜய் வந்து மக்கள் இயக்கமாக இருந்தபோது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 1000 நிர்வாகிகள் கூட வகித்தார்கள். ஒரு கட்சி அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அது வந்து குறைக்கப்பட்டு முக்கியமான பொறுப்புகள் வந்து கொடுக்கப்படும். இதுல வந்து யாருக்கு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு வணுகக்கூடாது அப்படிங்கிறது மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருந்தார் அந்த பிரஸ் மீட்ல. இதை அதை சொல்றது உண்மைதான். ஏன்னா ஒரு இயக்கம்னா 1000 நிர்வாகிகள் இருப்பாங்க. ஒரு கட்சின்னு அப்படின்னு வரும்போது செயலாளர், பொருளாளர், தலைவர் அப்படின்னா அந்த மாவட்டத்துக்கு ஒருத்தர் 2 பேர் அப்படித்தான் வருமே தவிர 1000 பேர் நிர்வாகிகளை வந்து போட முடியாது. அந்த மாதிரியான சூழல் தான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இது அவங்களுக்குமே அஜிதாவுக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா யாருடைய தூண்டலின் பேரில் வந்து அது அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன்.
தூண்டுதலா அவங்களாக செயல்பட்டதா அப்படிங்கிறது வந்து எதையுமே நம்ம ஆணித்தளமா இந்த இடத்துல சொல்ல முடியாது. இருப்பினும் வந்து ஒரு ஒரு கருத்து வந்து அந்த மாதிரி நிலவிட்டு இருக்கனால வந்து நண்பர் அவர்கள் வந்து அப்படி சொல்லிட்டு இருக்காரு. அது ஜஸ்ட் வந்து இது ஒரு கடந்து போகக்கூடிய விஷயம்தான். இதை வந்து ஒரு பெருசா நினைச்சா அவங்க தன் உயிரையே வந்து இந்த மாதிரியான ஒரு சிக்கலுக்கு உள்ள கொண்டு போறதுங்கிறது வந்து ஒரு கட்சி இல்லைன்னா அடுத்த கட்சி அப்படின்ட்டு கடந்து போகக்கூடிய விஷயம்தான். மனித உயிர் அப்படிங்கிறது வந்து விலை மதிப்பற்ற ஒரு உயிரை வந்து இது மாதிரியான ஒரு இன்னலுக்கு உள்ளாக்குவது அப்படிங்கிறது வந்து யாருமே ஆதரிக்க போவதில்லை. அதை வந்து வருத்தம் தான் தெரிவிக்க முடியும்.
நிச்சயமாக புஸ்ஸி ஆனந்த் வந்து டெல்லி போறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அவர் டெல்லி போனார் அப்படின்னா எதுக்காக போறாருன்னா, சிபிஐ வந்து அவர்கிட்ட ஏற்கனவே வந்து பல ஆதாரங்கள்லாம் கொடுத்திருக்காரு. அது உண்மை தன்மையா இல்லை அப்படிங்கிறத வந்து விசாரிக்கிறதுக்காக திரும்ப வர சொல்லிக்கிறது சிபிஐ. டெல்லி போறார். டெல்லி போனதுக்கு அப்புறம் செந்தில் பாலாஜிக்கு அரெஸ்ட் வாரண்ட் வருமா அல்லது ஆட்சிக்கே வந்து ஆப்பு வருமா அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதே வந்து பார்க்கப்படுது. இதெல்லாம் தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக புஸ்ஸி ஆனந்த் டெல்லி சிபிஐக்கு போயிட்டு வந்த பின்னாடி அரசியல் மாற்றங்கள் மிக வேறு விதமாக நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம இடத்துல பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு.
ஏன்னா இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்துல ஏராளமான மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய நிர்வாகிகள் வந்ததுக்கு அப்புறம் இந்த கட்சி வந்து மிக ஸ்ட்ராங்கா வலிமையாக மாறிவிட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து அனைவருமே சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்துல அடுத்தடுத்து இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு படிகளும் வந்து உயர்ந்துகிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன்னா பல தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளும் உடைச்சிட்டு இவங்க வந்து அடுத்தடுத்த படிக்கு மேலோங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இன்னைக்கு நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஏகப்பட்ட தடைகள், இந்த மாதிரி வந்து எந்த கட்சிக்குமே தடைகள் இதுவரைக்கும் வந்ததை நம்ம பார்க்கல. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இது மாதிரியான இதெல்லாமே ரொம்ப எளிமையாக கடந்து போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப பார்க்கப்படுது. 82 கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே ஒரு அதிகப்படியான கண்டிஷன்ஸ் தான். அனைத்துமே ஃபாலோ பண்ணி இவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான் வந்து அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா வந்து இது பாதுகாப்பு கருதி கட்டாயமா இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் தேவை அப்படிங்கிறதும் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். ஏன்னா அது சூழ்ச்சியா இருக்கட்டும், சூழ்ச்சி இல்லாம இருக்கட்டும், அது வேற விஷயம். மக்களுடைய உயிர் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா அந்த இடத்துல நம்ம ஒரு பாதுகாப்பை பலப்படுத்தி அதன் பிறகு வந்து கூட்டங்களை அமைச்சால் நல்லது. ஏன்னா ஒரு தள்ளுமுள்ளே ஏற்படுதுனால அந்த இடத்துல வந்து கீழே விழுந்தாங்க அல்லது கால் மிதிச்சாங்க அப்படின்னா இன்ஜுரி ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரியான விஷயத்துங்களை அனைத்துமே ஒரு கட்டுக்கோப்புடன் கொண்டு வரதுங்கிறது நம்ம வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம்.
கரூர் சம்பவத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா புதுச்சேரியில் நடந்த பொதுக்கூட்டமாகட்டும், இங்க ஈரோட்டில் நடந்த பொதுக்கூட்டமாகட்டும், இந்த ரெண்டுலையுமே வந்து ஒரு வார்த்தையை வந்து அவரு அவாய்ட் பண்ணிக்கிறார். தளபதி விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கிறார். என்ன வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கிள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையும் வந்து முதல்ல பேசிட்டு இருந்தாரு. அதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காரு. ஏன் அவாய்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா மத்தவங்க வந்து தவறா நினைச்சிருக்கூடாது. அதாவது அவர் மேல வந்து மரியாதையை வச்சிருந்து அவர் அங்கிள் அங்கிள் கூப்பிட்டு இருந்தாரு. அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் மீது இருந்த மரியாதை அவருக்கு போய்விட்டது. அதனால அவர் வந்து அந்த அங்கிள் அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு முதல்வர் சார் அப்படிங்கிற இதுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஜனநாயகன் படத்தினுடைய ப்ரோமோஸ், அதாவது ஆடியோ லான்ச் வந்து சென்னையில் நடக்கிறதா வந்து பேசப்பட்டிருந்து, அதை வந்து பல அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக பல கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மலேசியாவில வந்து படக்குழு வந்து வச்சிருக்காங்க. விஜய் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து மிக மிக அதாவது ஒரு பொழுதுபோக்கான நிகழ்வு. இதுல வந்து கட்சி சாயத்தை யாரும் கொண்டு வரக்கூடாது. அதாவது நீங்கள் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய டி ஷர்ட் முதல் கொண்டாவது தொப்பி, இப்ப எந்த ஒரு வகையிலுமே வந்து கட்சி கொடியினுடைய எந்த சாயமும் அந்த அரங்கத்திற்குள் வரக்கூடாது. அந்த ஆடியோ லான்ச்சில் பேசக்கூடியவர்கள் யாருமே வந்து கட்சி சார்ந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்து யாரும் பேசக்கூடாது என்ற ஒரு கண்டிஷனையும் வந்து போட்டிருக்காரு அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு மாமேதையான ஒரு தன்மானமுள்ள ஒரு மனிதனை வந்து நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அரிது.
அவங்கவுங்க ப்ரமோஷன்ஸ் தேடக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான ஒரு ஆடியோ லான்ச்ல ப்ரமோஷன்ஸ் தேடுவாங்க. இவர் வந்து ப்ரமோஷன்ஸ் தேடாம அந்த இடத்துல வந்து கட்சியை வந்து முன்னிலைப்படுத்தவே கூடாது. அப்படி மீறி முன்னிலைப்படுத்தினால் அவர்கள் மீது கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை அப்படிங்கறது வந்து எடுக்கப்படுங்கிற மாதிரியும் அந்த விஷயத்துல வந்து தெரிவிச்சிருக்காங்கிறதையும் பாக்குறோம்.
பராசக்தி படத்தை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு, அதாவது ஜனநாயகன் படம் வர்றப்பவே பராசக்தி படத்தை சிவகார்த்திகேயன் அந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அதாவது அது பராசக்தி படத்துக்கு வந்து அதிக தியேட்டர்கள் கொடுக்கப்படுதா வந்து கேள்வி பண்ணிட்டு இருக்கிறோம். வரக்கூடிய தகவல்கள்லாம் அப்படித்தான் இருக்கு. இதுல இப்போ தணிக்கை குழு வந்து பாத்தீங்க அப்படின்னா பராசக்தி படத்துல நிறைய கட்டுகள் வந்து போட்டிருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. ஏன் வந்து இந்த கட்டுகள் வந்து தணிக்கை குழு போடப்படுது அப்படின்னா, இதுக்கு ஜனநாயகத்துக்கான முன்னோட்டம் அப்படின்னு நம்ம அதை பார்க்கப்படுது. ஏன்னா இதுல நம்ம ஆரம்பிச்சோம்னா தான் அதில் ஜனநாயகத்துல நிறைய கட்டுகள் போடும். ஏன்னா அரசியல் வசனங்கள், மக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய வந்து அந்த ஜனநாயகன் படத்துல வந்து நிறைய இருக்கு. அதனால பராசக்தியில் நம்ம போடணும், அவங்களுடைய படத்திலேயே நம்ம போட்டோம், இவங்களுடைய படத்துல நம்ம போட்டா இப்ப பெருசா தெரியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டியே வந்து நடவடிக்கைகள் அப்படியே ஒரு பாவலா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. ஓபிஎஸ் கிட்ட வந்து நம்ம நிருபர்கள் வந்து கேட்ட கேள்விக்கு அவர் வந்து என்ன சொன்னீங்க அப்படின்னா, அதை தாவைக்காவுடன் நீங்கள் இணைய போகிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கு. அவர் வந்து வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம் அப்படின்னு வந்து இதான் சொல்லிக்கிற தவிர விமர்சித்தோ அல்லது வரல வர்ற வரல அப்படிங்கிற அந்த இருதர மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லவில்லை. அதாவது வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்டை வச்சுக்கிறாரு. இதுல இருந்தே நம்ம தெரியுது கண்டிப்பா அவர் வருவார் அப்படிங்கிற விஷயம். கண்டிப்பா வரும்போது பலம் இன்னும் தாவேக்காவுடைய பலம் இன்னும் அதிகமாகும். வரக்கூடிய 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கனியை வந்து தவெக சுவைக்கும். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட வந்து உங்களுக்கு சந்திக்கிறோம். அதுவரை எங்களோட சேனல் ஸ்டேட்யூனா இருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.